வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma samayal. இன்றைக்கி நாம் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தேங்காய் சட்னி பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த சட்னி. அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காவை மேலே தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கடலை வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு ப அஞ்சு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ரெண்டு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஈஸியாக சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சிடலாம் அந்த சட்னியை. இந்த உடச்சக்கடலை இதில் போட்டுக்கலாம். ரொம்ப முழுமுழுன்னு அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இஞ்சியை பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ணால் மசியாது. மிளகாவையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுடலாம். இதில் எல்லா பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டுடலாம். ஓரத்தெல்லாம் கட் பண்ணிட்டு உடச்சக்கடலை, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சின்னு வந்துடலாம். ரொம்ப முழுமுழுன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த தேங்காயெல்லாம் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். சட்னியை அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜார் அலசி இதில் ஊற்றிடலாம். ஏற்கனவே ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு ஊற்றி ரெண்டு வாட்டி ஊற்றி அரைச்சேன். இப்போது கொஞ்சமாக ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் காஞ்சிச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உளு சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். தீயை கம்மியாக்கிடுங்க, கடுகு தீஞ்சிரும். கடுகு பொரிஞ்சிச்சு. இந்த ரெண்டு மிளகாவையும் கிள்ளி இதில் போட்டுக்கலாம். மிளகா செவந்துச்சு. இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிம்பிளாக ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தாளிச்சது எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். சுவையான தேங்காய் சட்னி ரெடி. இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி சிம்பிளான ஈஸியான தேங்காய் சட்னியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.